இந்திய அரசின் மற்றொரு முயற்சி ஃபர்மெண்டட் கரிம உரம். கரிம உரமானது சர்க்கரை உற்பத்தியின் போது கிடைக்கும் கழிவுப் பொருளான கரும்பு சக்கையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. பிரஸ்மேட்டில் 20 முதல் 25% கரிம கார்பனும் கூடுதலாக அதிக அளவு மேக்ரோ மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்கள் உள்ளன. இதில் பொட்டாசியம், சோடியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. இதில் அதிக ஈரப்பதமும் உள்ளது. அதிலிருந்து விலை மதிப்புமிக்க கரிம உரம் தயாரிக்கப்படுகிறது. கரிம உரம் தயாரிக்க முதலில் பிரஸ்மேட் சேகரிக்கப்படுகிறது. பின்னர் அது குழம்பாக மாற்றப்படுகிறது. அதன் பின்னர் டைஜஸ்டரில் செலுத்தப்படுகிறது. டைஜஸ்டரில் வாயுவை உருவாக்கும் மெத்தனாக் பாக்டீரியா ஏற்கனவே உள்ளது. இது வாயுவை உருவாக்குகிறது. பின்னர் இந்த வாயு சிபிஜி வடிவத்தில் பிரித்தெடுக்கப்படுகிறது. மீதமுள்ள கசடு திரவ மற்றும் திட உரமாக மாற்றப்படுகிறது. இது டிகாண்டர் உதவியுடன் பிரிக்கப்படுகிறது. இதன் பின்னர் திட உரம் ஈரப்பதத்தை பராமரிக்கும் வகையில் சேமிக்கப்படுகிறது. பின்னர் இந்த உரம் மூட்டையாக கட்டப்படுகிறது. பின்னர் தங்கள் அவுட்லெட்டுகளுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். கரிம உரங்களை பயன்படுத்துவதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. வளமான தேசத்தின் அடையாளம் மகிழ்ச்சியான விவசாயிகள்.